வீராமாறன் கரெக்டாக அந்த டிரைவர் வீட்டில் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்க நேரம் பார்த்து கரெக்டாக கண்மணி வந்துட்டு அந்த டிரைவரோட பையனை கூட்டிகிட்டு வராங்க. எதுக்காக பையனை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, இன்னைக்கு கடத்திறப்பு விழால அதான் உங்கள் பையனை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான். அமுச்சு வைக்க மாட்டீங்களான்னு கேட்க, கண்டிப்பாக அமுச்சு வைக்கிறேன்னு உங்கள் ஒய்ஃப் சொல்லிடுறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் சொல்ல, ஏங்க முதலாளியே வந்து கூப்பிட்றாங்க, இதில் போய் என்னங்க இருக்குது, அமுச்சு வைக்கலாம் வாடா, நீ ட்ரெஸ் மாற்றிட்டு போன்னு சொல்லிட்டு உள்ளே ட்ரெஸ் மாற்றுறதுக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. அந்த கேப்பில் வந்துட்டு கண்மணி வந்துட்டு, என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்கள் பையனை வந்துட்டு என் கஸ்டடியில் தான் கொண்டு போய் வச்சுருப்பேன். இப்போ மாறன் வீரா சொல்கிறத அவங்க கூட போயிட்டு அப்படியே அச்சு பிசுறாமல் செய்யணும், ஏதாவது தட்டு தடுமாச்சு என்னை பற்றி நல்லாவே தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க பையனை ரெடி பண்ணி கூட்டின்னு வர, வாடா போகலான்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்துட்டு கண்மணி கூட்டிகிட்டு போயிடறாங்க. அப்புறம் வந்துட்டு வீராவும் மாறனும் கிளம்ப நானும் வரேன்ற மாதிரி அவர் கூப்பிட்றாரு. இல்லை சார் உங்களுக்கு தான் வேலை இருக்குன்னு சொன்னீங்களேண்ணா அப்படின்னு சொல்ல, இல்லை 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 அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட போகிறாரு. போயிட்டு இப்போ நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்க, நீங்கள் உடனே விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் விஜய்க்கு ஃபோன் பண்ணி, மேடம் இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு தெரியாமல் நீங்கள் புதுசாக வேலை பண்ணிகிட்டு இருக்கிறது தெரியும், அந்த பொருளெல்லாம் வந்துட்டு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம், அதை வந்துட்டு போய் எடுத்துடுற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் எல்லாருமே அங்கே ஃபங்க்ஷனில் பாருங்கள் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. விஜய் போயிட்டு எட்டி பார்க்குறாங்க, எல்லாருமே சந்தோஷமாக சிரிச்சு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து அப்போ வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எதுவும் பிரச்சனை இல்லை, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க போல இதுன்னு யோசிக்கிறாங்க. சரி ரொம்ப thanks, நான் பார்த்துக்கிறேன், இந்த இடத்துல தான் இருக்குது, நீ போய் ஹெல்ப் பண்ணு, அதை வந்து பத்திரப்படுத்தி எங்கன்னா வைக்கணும், அந்த பொருள் அவங்க கைக்கே கிடைக்கக்கூடாது, அவங்க அசிப்ப அசிங்கப்படணுன்ற மாதிரி விஜய் சொல்லிடுறாங்க. உடனே அட்ரஸ் தெரிஞ்ச உடனே வந்துட்டு சரி நான் கிளம்புறேன், அதான் அட்ரஸ் தெரிஞ்சிச்சுலன்னு டிரைவர் சொல்ல, அதெல்லாம் முடியாது, உன்னை விடவே முடியாது, கடை திறப்பு முடிகிற வரைக்கும் எங்களுக்கு கூட தான் இருக்கேன்னு சொல்லிட்டு கூட கூட்டின்னு போகிறாரு மாறன். ஆட்டோவில் வந்துட்டு மூணு பேரும் போயிட்டு இருக்கும்போது செக்கிங் நடக்கிறனால வந்துட்டு இவங்களால போக முடியல. போய் மாறன் இவ்வளோ பேசுகிறாரு, போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து வேறு இடத்துக்கு அந்த பொருளெல்லாம் மாற்றுறதுக்கு விஜயோட ஆளுங்க பிளான் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு சூர்யா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வராரு. முதல்ல என் காரில் ஏறு போகலாம், மிச்சதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல மாறன் யோசிக்கிறாரு. இங்கே பாரு, உனக்கு வீராப்பு முக்கியமா இல்லை வந்துட்டு உன் கடை திறப்பு விழா எதுவும் முக்கியமா, உடனே ஏறுன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு டேய் இதெல்லாம் இந்த நேரத்தில் யோசிச்சுட்டு இருக்காத, அவர் தான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாருல, நீ காரில் ஏறி போ, நான் ஆட்டோ இது பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வீரா வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மாறனும் போய் காரில் சூர்யா காரில் ஏறுறாரு. சூர்யாவும் மாறனும் வந்துட்டு போயிட்டு ரவுடிங்கில் அடித்து தும்சம் பண்ணி எப்படியும் எல்லா பொருளையும் வந்துட்டு கரெக்ட் டைம் கொண்டு வந்துட போகிறாங்க. அப்புறம் சூர்யாவும் மாறனும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட போகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.